அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக திருவிழாவை பொறுத்தவரையும் போலீஸ் அஹ், காவல்துறையினர் strong police security and crowd management தான் பிளான் பண்ணியிருக்கோம். நியர்லி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் தௌசண்ட் கிட்ட போலீஸ்மென் ஆன் டியூட்டி வர்ற மாதிரி உள்ள க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பிளான் தான் பிளான் பண்ணியிருக்கிறது. Specifically we we are anticipating ஒரு அட் மேக்ஸ் ஒரு டென் லேக் கிட்ட க்ரௌட் வந்தால் கூடி அவரை கரெக்டாக ஃபெசிலிட்டேட் பண்ணி, ரெகுலேட் பண்ணி, ஆஹ் கும்பாபிஷேகம் பார்க்க வச்சு ரிட்டர்ன் அனுப்புகிற மாதிரி உள்ள டீட்டெயில்டு பிளானிங் பண்ணியிருக்கோம். We have already arranged for nearly ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வெஹிக்கிள்ஸ் பார்க் பண்ணுற அளவுக்குள்ள பார்க்கிங் ஏரியாஸை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் இன்சைட் டெம்பிள், பிரகாரம்ஸு, டவுன் எல்லாம் கவர் பண்ணுற அளவுக்கு நியர்லி ஒரு தௌசண்ட் சிசிடிவி கேமராஸ் கூட ப்ராப்பர் நெட்ஒர்க் பண்ணியிருக்கோம். அது புதுசாக எஸ்டாப்ளிஷ் பண்ண மாடர்ன் டிஜிட்டல் கண்ட்ரோல் ரூமுக்கும் கொண்டு வந்திருக்கோம். இந்த வ- இந்த வருஷம் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஸ்பெசிஃபிக் ட்ரோன் கண்ட்ரோல் தனியாக க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் we will we are in the process of establishment. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு இருபது vehicles vehicle patrols are being planned. அதாவது ஜிபிஎஸ் ஃபிக்ஸ் பண்ண அஹ், மக்கள் வசதிகளுக்காக உள்ள ஒரு twenty strong G P S fitted vehicles are earmarked for patrolling in in the places. அது மட்டும் இல்லாமல் we have also also planned for A I based chatbot. அதாவது மக்கள் வசதிகளுக்கு அவரோட பார்க்கிங் ஏரியாஸ், அவரோட மெடிக்கல் கேம்ப்ஸ் இதெல்லாம் சீக்கிரமாக தெரியறதுக்கும் வேற ஏதாவது கோரிக்கைகள் இருந்தால் அது அஹ், பதில் சொல்றதுக்காக ஒரு ஏஐ சேட்பாட்டும் பிளான் பண்ணியிருக்கோம். That also we are launching in one or two days. இப்போ திருக்கோ கும்பாபிஷேகம் பொறுத்தவரையும் செவன்த் ஏர்லி மார்னிங் தான் அஹ், கும்பாபிஷேகம். அஹ், பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் தெரியற மாதிரி கடற்கரையில் இருந்தா பெஸ்ட் வியூ ஆஃப் கும்பாபிஷேகம் கிடைக்கிறது. So we would like to request all public to reach the seashore by morning. அந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு முன்னாடியே கடற்கரையிலேக்கு வர்றதுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறேன். கடற்கரையில் மேக்சிமம் ஹோல்டிங் கெப்பாசிட்டி.